யாழ் மாவட்ட ஊடகவியலாளர்களுடன் யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள தேர்தல்கள் அலுவலகத்தில் தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க இன்றைய தினம் சந்திப்பொன்றை மேற்கொண்டிருந்தார். சர்வதேச ஜனநாயக தினம் செப்டம்பர் 15ஆம் தேதியான இன்று உலகின் ஜனநாயகம் மிக்க நாடுகளில் அனுஷ்டிக்கப்படும் நிலையில் குறித்த நிகழ்வின் விழிப்புணர்வு நிகழ்வுகள் யாழ் மாவட்டத்தின் நெடுந்தீவு பிரதேசத்தில் முன்னெடுக்கப்பட்டது. 200க்கும் அதிக நாடுகள் இருக்கும் சூழலில் 196 நாடுகளில் இந்த ஜனநாயக தினம் கொண்டாடப்படுகின்றது. ஜனநாயகம் என்பது தேர்தல்களை நடத்துதல் மட்டுமல்ல, அந்த நிலையை மக்களிடையே கொண்டு சென்று இலக்கை அடைவதுமாகும். குறிப்பாக இளம் பிரஜைகளுக்கு விழிப்புணர்வு கொடுப்பது, நவீனத்துவங்களை உள்வாங்குதல் என்பனவும் இதில் மாற்றத்தை உருவாக்கும் முக்கிய பொறிமுறைகளாக இருக்கின்றன. இதன் அடிப்படையில் நெடுந்தீவில் 2 நாள் வேலை திட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. குறிப்பாக இன்று 15 மற்றும் நாளை 16ஆம் தேதிகளில் முன்னெடுக்கப்படும் இந்த விழிப்புணர்வு நிகழ்வுகளின் முதன்மையானதாக தேர்தல் திணைக்களத்துடனான தகவல் தொழில்நுட்பத்தின் வகிப்பாகத்தை நெடுந்தீவு மக்களுக்கு கொண்டு செல்வதாக உள்ளது என்றும் தெரிவித்தார். இதே நேரம் மாகாண சபை தேர்தல் நடைபெறாது காலம் தாழ்த்தி சென்று கொண்டிருப்பது தொடர்பில் கூறுகையில், விருப்பு முறைமை வாக்களிப்பாக இருந்த மாகாண சபை முறைமையை விகிதாசார முறைமையாக்க தீர்மானம் கொண்டு வரப்பட்டு நிறைவேற்றப்பட்டமையே இதற்கு காரணம். இந்த சட்ட வரைமுறையால் எல்லை நிர்ணய வரையறைகள் சீர்திருத்தம் குறித்த பிரச்சினை இருக்கின்றது. இது தீர்க்கப்பட்டால் உடனடியாக தேர்தல் நடைபெறும். அதற்கு திணைக்களம் தயாராக இருக்கின்றது. அல்லது குறித்த தீர்மானத்தை தற்போது நாடாளுமன்றில் தனிநபர் பிரேரணை ஊடாக நிறைவேற்றி மீண்டும் பழைய முறையை நடைமுறைப்படுத்த நாடாளுமன்றம் தீர்மானம் நிறைவேற்றினால் பழைய முறையில் தேர்தலை நடத்த முடியும். அதற்கு ஏற்ற கால அவகாசமும் உள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். இதேவேளை சாவகச்சேரி நகர மற்றும் பிரதேச சபைகளின் இரு உறுப்பினர்களது இருப்பிட உறுதி விடயம் நீதிமன்றில் சவாலுக்கு உட்படுத்தப்பட்டது. ஆனாலும் அந்த தீர்ப்பின் இறுதி அறிக்கை அதிகாரப்பூர்வமாக தேர்தல் ஆணைக்குழுவுக்கு இதுவரை கிடைக்கவில்லை. ஒருவரது தனிப்பட்ட விடயம் தொடர்பில் மனு நிராகரிக்கப்படாது. ஆனாலும் குறித்த வழக்கின் தீர்ப்பு பெண் உறுப்பினர்களின் பிரதிநிதித்துவம் தொடர்பானதாக இருப்பதால் வேட்புமனுவில் பெண் பிரதிநிதித்துவம் இல்லாதவிடின் அது குறித்து நடவடிக்கைக்கு செல்ல வேண்டும். எனவே நீதிமன்றத்தின் தீர்ப்பு கிடைத்தால் அது தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழு கூடி ஆராய்ந்து நடவடிக்கை எடுக்கும் என்றும் தெரிவித்தார்.